Hi friends, welcome to V T N Farms and Agriculture. நாட்டுக்கோழி வளர்ப்பில் நமக்கு எப்போவுமே வரக்கூடிய ரெண்டு பெரிய பிரச்சனை என்னன்னு தெரியுமா? ஒன்று, திடீர்னு வரக்கூடிய நோய் தாக்குதல். இன்னொன்று, அதுக்காக நம்ம பண்ணக்கூடிய மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ். மருந்து, இன்ஜெக்ஷன், விட்டமின்னு மாதம் மாதம் எவ்வளோ செலவாகுது. ஆனால் இதெல்லாம் இல்லாமல் ஒரு இயற்கை முறையில், அதுவும் கிட்டத்தட்ட செலவே இல்லாமல் கோழிகளோட நோய் எதிர்ப்பு சக்தியை பத்து மடங்கு அதிகரிக்க முடியும் அப்படின்னா நம்புவீங்களா? இந்த வீடியோவில் நாட்டுக்கோழி குஞ்சுங்களுக்கும் வளர்ந்த கோழிகளுக்கும் ஒரே மாதிரி வேலை செய்யக்கூடிய இயற்கை மருத்துவம் என்ன இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாங்க. இதை எப்படி கொடுக்கணும், எப்படி செய்யறது, என்ன பண்ணக்கூடாது அப்படின்றத பற்றியும் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாட்டுக்கோழி வளர்ப்பில் அதிக லாஸ் எப்போ வருது அப்படின்னா இந்த கோழி குஞ்சுங்களாக வளர்த்துற ஸ்டேஜில் தான். இந்த டைமில் தான் அதுங்களுக்கு வந்து வெள்ளை கழிச்சல், சளி, குடல் புழு இது மாதிரியான நோய் தாக்குதல் வந்து அதிகப்படியான ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால தான் அதிக குஞ்சுகள் இறந்து போகுது, அதிகப்படியாக செலவும் நம்மளுக்கு ஆகுதுங்க. நோய் வந்ததுக்கப்புறம் மருந்து கொடுக்கறத விட வராமல் தடுக்கிறது தான் ஸ்மார்ட் ஃபார்மிங்க. அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து வெங்காயம், பூண்டு, மஞ்சள் இதெல்லாத்தையும் வச்சு எப்படி இயற்கையாக ஒரு மருத்துவத்தை தயாரிக்க முடியும் அப்படின்றத பற்றி பார்க்கலாங்க. இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம். வெங்காயம் வந்து வெறும் சளிக்கான மருந்து மட்டும் இல்லைங்க. இதில் இருக்க சல்ஃபர் காம்பவுண்ட் வந்து கோழிகளோட உடம்புல தீய பாக்டீரியா எதுவும் வளராமல் பாதுகாக்குது. அது மட்டும் இல்லாமல் சுவாச ரீதியான பிரச்சனை எதுவும் வராமையும் தடுக்குது. முக்கியமாக வெங்காயம் வந்து குடலில் இருக்க நல்ல பாக்டீரியா வளர்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதனால் தீவனம் வந்து நல்லா டைஜஸ்ட் ஆகும், வெயிட்டும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், வெங்காயம் வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணுங்க. அதனால் கோழிகள் வந்து சோர்வு இல்லாமல் நல்லா ஆக்டிவாக இருக்கும். ரெய்னி சீசனில், வெதர் சேஞ்ச் ஆகிற டைமில், இது மாதிரி டைமில் வந்து வெங்காயம் வந்து ரொம்பவே ஒரு முக்கிய பங்காக்குது. அடுத்தது பூண்டு. பூண்டு பார்த்தீங்கன்னா வெறும் புழுக்கு மட்டும் தர மருந்து இல்லை. இதில் இருக்க அலிசின் வந்து குடல் புழு மட்டும் இல்லாமல் புழு முட்டைகளே அழிக்கக்கூடிய பவர் இருக்குது. அதனால் நோய் கிருமிகள் வந்து குடலை செட்டில் ஆகாமல் பாதுகாக்குது. இதை கொடுக்கறனால இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழிகள் வந்து தீவனம் சாப்பிட்ற அளவு வந்து அதிகரிக்குங்க. இது வந்து ஒரு நேச்சுரல் டீடாக்ஸ் ஏஜென்ட் அப்படின்றனால கோழிகளோட உடம்புக்குள்ள டாக்ஸின் எதுவும் பில்டப் ஆகாமல் பாதுகாக்குது. இது கொடுக்கறனால க்ரோத் வந்து ரொம்ப ஸ்லோ ஆகாமல் பாதுகாக்குது. அதுவும் இல்லாமல் சடனாக கோழிகள் வந்து இறக்கிற சான்ஸ் வந்து ரொம்பவே குறைக்குது. அடுத்தது மூணாவதாக பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள். நமக்கே உடம்புல வந்து ஏதாவது ஒரு அடிபட்டுருச்சு அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் தாங்க வைப்போம். ஏன்னா இதில் இருக்க ஆன்டிசெப்டிக் வந்து நமக்கு வேறு எதுவும் பாதிப்பு வராமல் பாதுகாக்குது. முக்கியமாக இதில் இருக்க குர்குமின் வந்து கோழிகளுக்கு இன்ஃப்ளமேஷனை ரெடியூஸ் பண்ணி குடல் ரீதியான பாதிப்பு எதுவும் வராமல் பாதுகாக்குது. முக்கியமாக குடல் ஹெல்த்தாக இருந்தால் இம்யூனிட்டி ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ராங் ஆகுங்க. மஞ்சள்ன்றது ஒரு நேச்சுரல் ஆன்டிசெப்டிக். அதனால தான் ரெய்னி சீசனில் இந்த இன்க்ரீடியன்ட் வந்து ரொம்பவே முக்கியங்க. சரிங்க, இதை வந்து நம்ம இப்போ எப்படி தயாரிக்கலாம் அப்படின்றத பற்றி பார்ப்போம். இதுக்கு தேவை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாலு வெங்காயமும் ரெண்டு பூண்டும் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு இருபது கோழி குஞ்சுங்களுக்கு ஆகிற மாதிரி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம் வந்து இது மாதிரி நல்லா தோல் உரிச்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பூண்டும் நல்லா தோல் உரித்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம தோலோடு வச்சு அரைக்கிறப்போ அது அப்படியே பிசுறு பிசுறாக இருக்கும், நல்லா மையாதுங்க. அதனால் தோல் எடுத்துகிட்டு நம்ம அரைக்கிறப்ப நல்லா நைஸாக வரும். இது எடுத்ததுக்கப்புறம் நம்ம அம்மிலேயோ இல்லைன்னா மிக்சிலேயோ போட்டு இது மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா அதுவும் வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். நைஸாக அரைச்சிங்கன்னா நம்ம கலந்து வைக்கிறப்ப ரொம்ப இதாக இருக்குங்க. தண்ணியிலலாம் கலந்து வைக்கிறோம் அப்படின்ற டைமில் நல்லாவே கலங்கிக்கும்.
இது நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து இதில் போட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இது நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம சாப்பாட்லேயோ இல்லை வேறு ஏதாவது தீவனத்துலேயோ கலந்து கொடுக்கலாங்க. இல்லைன்னா நம்ம சின்ன கோழி குஞ்சுங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்ற டைமில் வந்து இது மாதிரி தண்ணியில் கலந்து கூட நம்ம கொடுக்கலாம். பெரிய கோழிகளுக்கு வைக்கிறப்போ அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாட்டில் கலந்து வச்சோம் அப்படின்னா அது நல்லாவே எடுத்துக்கும். மற்ற தீவனத்தை விட சாப்பாடுங்கிறது வந்து கோழிகளுக்கு வந்து ரொம்பவே பிடிக்குங்க. அதனால சாப்பாட்டில் கலந்து வச்சோம்னா அது வந்து ஃபுல்லாகவே எடுத்துக்குங்க. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக தாங்க தயாரித்து பயன்படுத்தணும். ஏற்கனவே வச்சுட்டு அப்படியே ரீயூஸ் பண்ணாதீங்க. எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கறது ரொம்பவே முக்கியம். இது முக்கியமாக வந்து ஏழு நாளைக்கு மேலான கோழி குஞ்சுகளுக்கு தான் கொடுக்கணும். இது வந்து தினம் கொடுக்கக்கூடாது, வாரத்தில் ரெண்டு நாள் கொடுத்தா போதுங்க. அதே மாதிரி குடல் புழு நீக்கத்துக்காக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா மாதத்துக்கு ஒரு தடவை தொடர்ந்து ரெண்டு நாளைக்கு கொடுத்தோம்னா போதுங்க. முக்கியமாக இது வந்து காலை நேரத்தில் மொதல் தீவனமாக கொடுக்கறது ரொம்பவே நல்லது. இங்கே நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயத்தோட அளவு வந்து அதிகமாக கொடுத்துட்றதுங்க. இது கொடுக்குறதுனால கோழி குஞ்சுகள் வந்து சோர்வாக போயிடும், இல்லைனா வயிறு ரீதியான பிரச்சனைகளும் ஏதாவது வர ஆரம்பிச்சிருங்க. இது முக்கியமாக வந்து ஒரு வாரத்தில் ரெண்டு நாளைக்கு அது மாதிரி கொடுக்குறோம் அப்படின்னா கோழி குஞ்சுகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. இது கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மருத்துவ செலவும் வந்து ரொம்பவே குறையும், செய்கிறதும் ஈஸிங்க. அதே மாதிரி ரிசல்ட்டும் வந்து நல்லாவே கிடைக்கும். நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா இதை கொடுத்ததுக்கப்புறம் தான் கோழி குஞ்சுகள் வந்து நல்லா சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக வளர்கிறத நீங்களே பார்க்கலாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கிடைச்ச ரிசல்ட்டை வந்து கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இல்லை ஃபஸ்ட் டைம் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா V T N Farms and Agriculture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பண்ணை உங்கள் பெருமை. நன்றி.